சிவகார்த்திகேயன் இந்த வருஷம் நிறையா படங்கள் நடிச்சிட்டு இருக்காருங்க. போன வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் தான் நடிப்பேன் அப்படின்னு உறுதியாக இருந்தவர் இப்போ நிறையா படங்கள் நடிக்க ஆரம்பிச்சதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவர் நடிப்பில் ரிலீஸ் ஆன ரெண்டு மூணு படங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு கொஞ்சம் நஷ்டத்தை கொடுத்துருக்கு. அதனால அதை ஈடுகட்டணுமே அப்படிங்கிறதுனால நிறையா படங்களில் கமிட்டாக இருக்கார். மிஸ்டர் லோக்கல் திரைப்படத்தோட ஷூட்டிங் சமீபத்தில் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சு டீசர் கூட ரிலீஸ் ஆச்சு. படத்தை வந்து மே ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த நிலமையில சிவகார்த்திகேயன் எஸ்கே ஃபோர்டீன் அவருடைய பதினாலாவது படத்தில் இப்போ பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். ரவிக்குமார் தான் படத்தினுடைய இயக்குனர். இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறமா பி எஸ் மித்ரன் இயக்கத்தில் நடிக்க போகிறாரு. இது வந்து அவருடைய பதினஞ்சாவது படம். இந்த நிலமையில நேற்று ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க. அது என்னன்னா, சன் பிக்சர்ஸ் தயாரிக்க பாண்டியராஜன் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் அடுத்த படத்தில் நடிக்க போகிறாரு. இது அவருடைய பதினாறாவது படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி விஜய், அப்புறம் லாரன்ஸ் இந்த மாதிரி பெரிய ஆளுகளை வச்சு மட்டுமே படம் தயாரிச்சுட்டு இருந்த சன் பிக்சர்ஸ் முதல் முறையாக சிவகார்த்திகேயன் படத்தை தயாரிக்க போகிறாங்க. இந்த படம் மட்டும் இல்லைங்க, அடுத்த ஒரு மூணு படத்தில் இப்போவே கமிட்டாக இருக்கார் சிவகார்த்திகேயன். அதாவது சிவகார்த்திகேயனோட பதினேழாவது படத்தை விக்னேஷ் சிவன் இயக்க போகிறாரு. பதினெட்டாவது படத்தை நெல்சன் இயக்க போகிறாரு, அதாவது கோலமாவு கோகிலா படத்தோட இயக்குனர். அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயனோட பத்தொம்போதாவது திரைப்படத்தை சிறுத்தை சிவா இயக்க போகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபது இறுதி வரைக்கும் சிவகார்த்திகேயனோட கால் ஷீட் ஃபுல்லாக.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.